அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு நீண்ட ஒரு துஆவை இமாம் அவர்கள் ஜும்ஆவில் நினைவுபடுத்தி அந்த துஆவுனுடைய கருத்துக்களை விளக்குவதுதான் ஜும்ஆவுடைய அதிகமான பகுதியாக இருந்தது. முடிந்தவரை அதை உங்களுக்கு நாம் சொல்லி இருக்கின்றோம். சகோதரர்களே, இந்த துஆ நபி அவர்கள் சபையிலிருந்து இப்னு உமர்லாம் அவங்க சொல்கிறாங்க, குறைவாகத்தான் அவர்கள் ஓதாமல் விட்டதை நாம் பார்த்திருக்கிறோம். பெரும்பாலும் இதை ஓதுபவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் நபி அவங்க அதில் கூடிய கரிசனம் செலுத்தி இருக்கிறார்கள். முக்கியமான ஒரு துஆ. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. اللهم متعنا بأسماعنا وأبصارنا وقواتنا ما أحييتنا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا، وانصرنا على من عادانا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا، ولا تسلط علينا من لا يرحمنا. அழகான ஒரு துவா. துவா எத்தனை பேருக்கு பாடம்ன்றது தெரியாது. துவா பாடமான சகோதரர்கள் கையோசுங்க பார்ப்போம். யாரும் அந்த கேட்டதுக்காக வேண்டி செல்ல தேவையில்லை, உண்மையாக தெரிஞ்சிருந்தால் சொல்லுவோம். ஏன்னா நமக்கு பயப்பட வேண்டிய தேவையில்லை. துஆ எனக்கு பாடம் என்று சொல்பவர்கள் யாரும் நிற்கிறீங்களா? இல்லாட்டி வெக்கத்தில் சொல்லாமல் வைக்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிடும். ஏன்னா அந்த இப்னு உமர்லாம் ஒரு ஹதீஸ் ஒன்று வருவதே, ரசூலுல்லாஹ் சபையில் ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி? ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரம் மூமினுக்கு ஒத்ததுன்றாங்க. மூமினுக்கு உதாரணம் சொல்லத்தக்க ஒரு மரம், அது என்ன மரம் என்று கேட்டார்கள். அப்போ ஒருத்தருமே பதில் சொல்லலை. சபையில் அபூபக்கர் இருக்கிறார், உமர் இருக்கிறார், மூத்த சஹாபாக்கள், யாருமே பதில் சொல்லலை. அப்போ சபை முடிய போக நபி அவங்க சொன்னாங்க, இன்னஹா அந்நஹ்லானாங்க, அதுதான் ஈச்ச மரம்ண்டாங்க. இப்போ ஈச்ச மரம் தெரியாத யாரும் சவுதியில் ஈக்கலாம், அப்படித்தானே? ரோட் பூரா ஈச்ச மரம் தான் இருக்குது. அதுதான் ஈச்ச மரம் என்று சொன்னார்கள். அப்போ வீட்டுக்கு வந்த பிறகு இப்னு உமர்லாங்க, உமர்லாங்கோட மகன் அப்துல்லா சொல்கிறாராம், வாப்பா எனக்கு ஈச்ச மரம் என்று நினைவு வந்துச்சு, ஆனாலும் பெரிய பெரிய ஆக்கள் நீங்கள் ஆகிக்கிறீங்க, எப்படி நான் சொல்கிறது? உமர்லாங்க சொன்னாங்களா, ஏப்பா சொல்லியிருக்கலாமேன்னாங்களா. இல்லை சொல்லியிருந்தால் வாப்பாவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமா இல்லையா? அப்போ அந்த அடிப்படையில் நீ சொல்லியிருக்கலாமேன்னாங்க. அப்போ இப்னு உமர் மாதிரி இந்த சபையில் எத்தனை பேர் இருக்காங்களோ தெரியாது. பெரிய பெரிய ஆக்கள்லாம் முன்னு கைக்கிறாங்க, நான் எப்படி பாஞ்சு கொண்டு சொல்கிறது? சகோதரர்களே, சரி, பாடமாக இருந்தால் அல்ஹம்துலில்லா, பாடம் இல்லாவிட்டால் என்ன செய்வோம்? நாங்கள் பாடமாக்கிக் கொள்வோம். ஏன்னா பாடம் இல்லாவிட்டால் பாடமாக்கி கொள்வோம். சகோதரர்களே, பேரண்ட்ஸ்மாருக்கு ஒரு அட்வைஸ் என்னன்னா, சின்ன வயசில் சிறு பிராயத்திலேயே உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த துஆக்களை மனனம் செய்து கொடுப்பதில் கவனமாக இருங்க. இந்த சின்னத்தில் பாடமாக்கிட்டாங்கன்னு வைங்க, மாஷா அல்லாஹ், அது கடைசி வரைக்கும் என்ன செய்யும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பெருசாகன போகிற ஒரு வரியை கொடுத்து பாடமாக்குற, ஒரு கிழமையாக பாடமாக்குற ஒரு வரியை ஏன் மனசில் நிற்கிது இல்லை. இப்போ பல்வேறு சோழிகள், பல்வேறு பிரச்சனைகள், மூளையில் தலையில் எல்லா இடத்துலையும் உடம்பு பூரா பிரச்சனை ஓடுது. இப்போ இந்த துவா எப்படி நிற்க போகுது? எனவே சகோதரர்களே, சிறு பிராயத்தில் நாம் பிள்ளைகளுக்கு இந்த துவாக்களை மனனம் செய்து கொடுப்பதில் கவனமாக இருக்கணும். இப்போ சஹாபாக்கள் சொல்கிறாங்க, யாராவது ஒருவர் Islam த்துக்கு வந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்களாம், அல்லமஹு பிஹா உலாயில் கலிமாத், இந்த வார்த்தைகளை துவா செய்யுமாறு படித்து கொடுப்பாங்களாம். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுகுனி, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுகுனி என்று படித்து கொடுப்பார்கள். சகோதரர்களே, இன்னும் ஒரு ஹதீஸில் வருவது நபி அவங்க சொல்கிறாங்க, யார் இந்த நாலு வார்த்தைகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்பாரோ, இந்த நாலு வார்த்தைகளையும் யார் அல்லாஹ்விடத்தில் கேட்பாரோ, இம்மை மறுமையினுடைய அனைத்து நலவுகளையும் ஒன்று சேர்த்து விட்டார். இம்மை மறுமையுடைய அனைத்து நலவுகளையும் ஒன்று சேர்த்து விட்டார். இப்போ முஸ்லீமுடைய ரிவாயத்தில், முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தினுடைய ரிவாயத்தில் ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா வருது, வஆஃபினி என்ற வார்த்தை வருது. அப்போ அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுகுனி வஆஃபினி, அஞ்சு வார்த்தைகள். ஒரு ஷேக்கில் Bayan நான் கேட்டேன், அவர் இந்த துவா பற்றி பேசப்போ கூட சொல்கிறாரு, 20 வருஷமாக நானும் யோசிக்கிறேன், லைஃப்பில் இந்த அஞ்சிலையும் அடங்காதது என்ன இருக்குன்னு செக் பண்ணுறேன். சொல்றாரு, இந்த அஞ்சிலையும் அடங்காத ஒன்று இந்த துவால இருக்குதான் அப்படின்னு சொல்லி 20 வருடமாக நானும் யோசிக்கிறேன். சொல்கிறாரு, எதை பார்த்தாலும் இந்த அஞ்சுக்குள்ளே அடங்கக்கூடியதாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், இது கல்யாணத்தை பற்றி இருக்குதா? இதில் இப்போ வாலிபர்கள் சாலிஹான மனைவியத்தா யாரெல்லாம்னு கேட்பாங்க. இதுக்குள்ள அஞ்சில் சாலிஹான சகோதரர்களை வருசுக்குனின்னு நபி கேட்டாங்க. ரிஸ்க் என்றது என்ன? வாழ்க்கையினுடைய அனைத்து தேவைகளும் ரிஸ்க் தான். வாழ்க்கையினுடைய அனைத்து தேவைகளும் ரிஸ்க் தான். எனவே அந்த ரிஸ்கை நபி அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, சுருக்கமாக சொல்லிட்டாங்க, எல்லாம் அதில் அடங்கக்கூடியது. வாஃபினி என்றாங்க, ஆரோக்கியம். மனிதன் நோய் நொடி இல்லாமல் வாழ்வது என்பது உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அது. என்னங்கச்சா? அதுக்காக வேண்டி நோயாளிகள் மூதேவிகள் என்ற அர்த்தம் இல்லை, அப்படி அர்த்தம் எடுத்துடக்கூடாது. சமயத்தில் அல்லாஹ் சோதனைக்காக வேண்டி என்ன செய்வான்? இப்போ வரலாற்றில் எங்களுக்கு தெரியும், ஐயூப் நபிக்கு வந்த சோதனையை விட பெரிய சோதனை யாருக்கும் இல்லை. மஸ்ஸனிய துர், அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு மிக பெரும் ஒரு நோய் சோதனை ஏற்பட்டிருக்கின்றது, வாந்த அர்ஹமுர் ராஹிமீன், நீதான் இரக்கமுள்ளவனாக இருக்கிறாய். சகோதரர் அல்லாஹ் சொல்றா, ஃபஸ்தஜப்னா லஹு, அவருக்கு நாம் பதில் சொன்னோம், ஃபகஷஃப்னா, நாங்கள் அவருடைய நோயை இல்லாமாக்கணும்னு சொல்றான். அப்போ எனவே சகோதரர்களே, அப்போ ஒரு மனிதன் நோயினால் சோதிக்கப்பட்டு விட்டால் அதற்கு அர்த்தம் அவர் மூதேவி என்ற அர்த்தம் கிடையாது. நபிமார்களுக்கு கூட என்ன செஞ்சிருக்குது, இப்போ ஒரு மனிதர் வந்து பொருளாதாரத்துறையில் அவர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார் என்று சொன்னால் நபிமார்களும் அந்த மாதிரி வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க. அதனால் அதுகளை நாங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது. இருந்தாலும் ஆரோக்கியமாக இருப்பது என்பது பாக்கியம். அதனால தான் பத்ரில் நபி அவங்க துவா கேட்கிற நேரத்தில் இப்படி கேட்டாங்களாம், யா அல்லாஹ், நீ எம்மோடு கோபமாக இல்லாவிட்டால் அது எங்களுக்கு போதும். எங்களுக்கு தேவை என்ன? நீ எங்கள் மீது கோபிக்காமல் இருக்க வேண்டும். அது இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் போதும். இருந்தாலும் கூட உனது ஆஃபியத்து எங்களுக்கு ரொம்ப தேவையானதாக இருக்குது, அதை வழங்குன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ எனவே இந்த அஞ்சு வார்த்தைகளை சகோதரர்களை, அஞ்சே அஞ்சு வார்த்தை தான். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி. இந்த அஞ்சு வார்த்தையையும் நாளாந்தம் கேட்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்வோம். சகோதரர்களே, துவா கேட்குற நேரம் வந்து உண்மையிலே துவாவுக்கு ஒழுக்கம் இருக்கிறது. ஒது செஞ்சு கொண்டு கிப்லாவை முன்னோக்கி கையை உயர்த்தி இப்படியெல்லாம் கேட்கறது என்றது துவாவுடைய ஒழுக்கம். ஆனால் அதுக்காக வேண்டி சும்மா கேட்க இயலாண்டு இல்லை. இல்லைங்கச்சா? ரோட்டில் போகிற நேரமும் அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி வ அப்படி சொல்லி கொண்டு போகலாம். ஏன்னா பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடை துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்று சொன்னாங்க. பள்ளிவாசலுக்கு வந்தோமா, அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி, இந்த அஞ்சையும் அல்லாட்ட கேட்டுக்கொண்டே இருப்பது. அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டால் சகோதரர்களே பாக்கியம் தரக்கூடியவனாக இருப்பான். அதே போல் எங்களுக்கு தெரியும், நபி அவர்கள் அதிகமாக ஓதிய துவாக்களில் ஒன்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஹௌஷப் என்றவர் கேட்கிறாரு, உம்முல் மூமினின் அவர்களே, மூமின்களின் தாய் அவர்களே, உங்கள் வீட்டில் நபி அவர்கள் இருக்கும் போது அதிகமாக ஓத கேட்டது எது என்று கேட்கிறாங்க. நபி அவங்க ஓதுறது அதிகமாக நீங்கள் எதை கேட்டீங்கிறீங்க, என்ன துவாவை கேட்குறீங்க? சொன்னாங்க, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டுபவனே, என் உள்ளத்தை மார்க்கத்தில் ஸ்திரப்படுத்து, என் உள்ளத்தை மார்க்கத்தில் ஸ்திரப்படுத்து. நபி அவங்க அதிகமாக கேட்ட துவா. சகோதரர்களை, நபி என்றது உங்களுக்கு தெரியும், அந்த அந்தஸ்து வேற. அது அவங்களே இப்படி துவா கேட்பாங்கன்னு சொன்னால், அப்போ அனஸ்ல அவங்களும் சொல்கிறாங்க, அனஸ்லாங்களும் இதே ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, நபி அவங்க அதிகமாக. அப்போ அனஸ்லாங்க சொல்கிறாங்க, நான் நபி இடத்துல கேட்டேன், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பிறகு எங்கள் விடயத்தில் நீங்கள் பயப்படுகிறீர்களா? ஏன்னா உங்களுக்கு பிறகு எங்களுக்கு மார்க்கம் இல்லாமல் ஏதாவது பிரச்சனையாகி நாங்கள் வழிகட்டு தவறி போயிடுவோம் என்று நீங்கள் அஞ்சுகிறீர்களா என்று கேட்கும். சொன்னாங்களாம், அனஸ், உள்ளங்கள் அல்லாவினுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கின்றது. அவன் விரும்பிய மாதிரி புரட்டுவான், அவன் விரும்பிய மாதிரி என்ன செய்வான், புரட்டுவான். சகோதரர்களே, குர்ஆனை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வத்லு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா, அல்லாஹ் சொல்றான், நபியே அவர்களுக்கு ஓதி காண்பியுங்கள், நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா, எமது அத்தாட்சிகளை நாம் வழங்கிய ஒரு மனிதனை பற்றி சொல்லுங்கள். சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கின்றான், எங்களுடைய அத்தாட்சிகளை அவருக்கு நாம் வழங்கியிருந்தோம். அப்ப அந்த அளவுக்கு என்ன அவர் அறிவு ஞானம் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர். ஆனால் அல்லாஹ் சொல்றான், ஃபன்சலஹ மின்ஹா ஃபஅத்பஅஹு ஷைத்தான் ஃபகான மினல் காவீன். ஆனால் அவற்றை விட்டும் அவர் கலண்டார், ஒதுங்கினார். ஷைத்தான் அவரை பின்தொடர்ந்தான், வழிகட்டவர்களில் ஒருவராக ஆகிவிட்டார். ஃபமஸலுஹு, அவனுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமஸலில் கல்ப், நாய்க்கு உதாரணம் அல்லாஹ் சொல்றான். சகோதரர்களே, நாய்க்கு உதாரணம் சொல்லப்பட்ட மனிதனுடைய ஆரம்ப நிலை என்ன என்று செஞ்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. அதனால தான் குர்ஆன்ல வருது துஆ எப்படி? யா அல்லாஹ், நேர்வழிக்கு பிறகு எமது வழிகேட்டில் எம்மை விட்டு விடாதே. அப்ப எங்களை சும்மா வழிக்கு நேர்வழி அடைந்த பிறகும் சகோதரர்களே மனிதன் வழிகேட்டில் செல்லலாம். ஒரு காலத்தில் நேரான வழியில் இருந்தார், ஆனால் பின்னொரு காலத்தில் என்ன செய்யலாம்? வழி தவறி போக வாய்ப்பு இருக்குது. எனவே எப்போதும் அல்லாஹ் இடத்துல யா அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் எங்களை என்ன செய், ஸ்திரப்படுத்து. அப்போ நபி அவங்க அதிகமாக கேட்ட துஆக்களில் ஒன்று, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டுபவனே என் உள்ளத்தை உனது மார்க்கத்தில் ஸ்திரப்படுத்துவாயாக. இன்னும் ஒரு துவா எங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்பவர்களாக இருந்தார்கள். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனா வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் எமக்கு நன்மையை தா. நபி அவங்க ஒரு நோயாளியை பார்க்க போனாங்களாம். நோயாளியை பார்க்க போனால் ரொம்ப வருத்தத்தோட கஷ்டத்தோடு இருக்கிறார். அவர் ஒரு துவா செய்கிறார். என்ன துவா? யா அல்லாஹ், மறுமையில நீ என்னை தண்டிப்பவனாக இருந்தால் அந்த தண்டனையை இப்பவே உலகத்தில் தந்துருன்னு கேட்டாராம். நீ என்னை மறுமையில் தண்டிப்பவனாக இருந்தால் என்ன செய், இப்பவே உலகத்தில் அந்த தண்டனையை தந்து முடிச்சிருயா அல்ல, அங்கே வந்து எனக்கு கஷ்டப்பட இயலாது. விளங்கிச்சா சகோதரர்களே? நபி அவங்க உடனே சொன்னாங்க, அப்படி சொல்லாதப்பா. ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, உலகத்திலும் நன்மையை தா மறுமையிலும் நன்மையை தா என்று அல்லாஹ் இடத்துல கேள். விளங்கிச்சா? அப்ப இன்மையிலும் எங்களுக்கு நன்மை வேண்டும், மறுமையிலும் நன்மை வேண்டும். எனவே சகோதரர்களே, இம்மை மறுமை இரண்டிலும் நன்மை தரக்கூடிய இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார் நபி அவர்கள் அதிகமாக கேட்ட ஒரு துஆ. எனவே எதையெல்லாம் நபி அவர்கள் அதிகமாக கேட்டார்களோ கண்டிப்பாக அது மனிதனுக்கு அதிக பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே சகோதரர்களே, இந்த மாதிரியான துவாக்களை நாங்கள் கேட்கறதுக்கு, இப்போ இதெல்லாம் கேட்கணும்னு வைங்க, கேட்கறதுக்கு முதலாவது தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? ஒரு மனிதன் எப்போ துவா கேட்பான்? தெரிஞ்சாதான் துவா கேட்பான். தெரியாட்டி பல ஆண்டுகள் தெரியாமலேயே கழித்து விடுகின்றோம். காரணம் என்ன? மார்க்கத்தை படிக்கல. நாங்கள் ஒரு சம்பவம் முன்னால் சொல்லி இருக்கிறேன் நான். அதாவது நாட்டுக்கு போன நேரத்தில் ஒரு Bayan செய்த பிறகு ஒரு வயசாளி சகோதரர்களே, தாடி ஃபுல்லாகவே பழுத்து, தாடி ஃபுல்லாக பழுத்தா என்ன அர்த்தம்? என்ன வயசாளி என்றதுதான் அர்த்தம், அப்படித்தானே? இப்போ தாடி கருப்படிக்கிறோமா வெள்ளையம் அடிக்கிறோம் வைக்கிறாங்களா? இல்லை, யாரும் வாலிபமாக இருக்கத்தான் விருப்பம், வயோதிபத்தை காட்ட விருப்பம் இல்லை. அவருடைய தாடி முழுமையாக வெண்மையாக இருந்தது. அவர் தொழுததும் கூட புட்டுவத்தில் இருந்தான் தொழுந்தார்.
Bayan முடிஞ்சு ஒரு சகோதரோடு பேசி கொண்டிருக்கும் போது ஒரு பேனாவையும் ஒரு தாளையும் எடுத்துகிட்டு வாரார். வந்து சொன்னார், அந்த துவாவை கொஞ்சம் எனக்கு எழுதித்தாங்களேன்றார். அந்த துவாவை கொஞ்சம் எழுதித்தாங்க. ஒரு துவாவை ஒன்று சொன்னாங்க Bayan, அந்த துவாவை கொஞ்சம் எழுதித்தாங்களேன்னு கேட்டார். உண்மையில் சந்தோஷமாக இருந்தது. காரணம் என்ன, இவ்வளோ வயசாகியும் படிக்கிறதுல ஆர்வமாக இருக்கிறாரா இல்லையா, அது சந்தோஷம்தானே. அது சந்தோஷம் சகோதரர்களே. அதே நேரத்தில் இவ்வளவு வயசாகியும் தெரியாமல் இருந்திருக்கிறாரே, இது கவலையா இல்லையா? இது கவலை. அப்ப என்ன, அபூபக்கர் சித்திக் அவங்க நபி அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் தொழுகையில் ஓதுறதுக்கு ஒரு துவா சொல்லித்தாங்கன்னு. நபி அவங்க சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹும்ம இன்னி ظلمت நஃப்ஸி ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. யா அல்லாஹ், எனக்கு நான் அதிகமாக அநியாயம் செய்து விட்டேன். துவாவுடைய கருத்தை கவனிங்க சகோதரர்களே, யாருக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. யார்? அபூபக்கர். அபூபக்கர் யார்? இந்த உம்மத்தில் நபி அவர்களுக்கு பிறகு என்ன, அவர்தான் சிறந்தவர். நபி அவங்க சக்கராத்தில் ஈக்கிற நேரம் அபூபக்கரை தொழுவிக்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்போ ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அபூபக்கர் ரொம்ப மென்மையானால் தொழுந்தாருன்னா அழுதுருவாரு, அதனால யா ரசூலல்லாஹ் வேற யாரையாவது சொல்லுங்கன்னாங்களாம். அபூபக்கரிடம் சொல்லுங்கள் தொழுவிக்குமாறு. அப்ப பாருங்க, திரும்ப வேறொரு ஆளை நீங்க சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியும் கூட இல்லை, அபூபக்கருக்கு சொல்லுங்கன்றாங்க. நினைச்சா? அப்ப எனவே அந்த இடத்துல ஆயிஷா நாயகி திரும்பவும் கேட்க நபி அவர்கள் கோவப்பட்டார்கள். அபூபக்கருக்கு சொல்லுங்கள். என்ன காட்டினாங்க? எனக்கு பிறகு என் இடத்துல நிற்கிறதுக்கு தகுதியானவர் அவர் தான். நினைச்சா? அந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவங்க சொல்லிக் கொடுக்கிற துஆவை பாருங்க. என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா. யா அல்லாஹ், எனக்கு நான் நிறைய அநியாயம் செய்து விட்டேன், எனக்கு நான் நிறைய அநியாயம் செய்து விட்டேன். இப்போ நாங்கள் கேள்வி ஒன்று வரையிலும் சகோதரர்களே, மாஷா அல்லாஹ், நாங்கள் அப்படி யாருக்கும் எந்த அநியாயம் செய்யலையே அப்படின்னு மனசில் வரலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க சகோதரர்களே, நபியுடைய வஃபாத்துக்கு பிறகு சொல்கிறாங்க, சில காரியங்களை நபியுடைய காலத்தில் நாங்கள் பெரும் பாவமாக நினைத்தோம், பெரும் பாவமாக நினைத்தோம் சில காரியங்களை சொல்றாங்க. ஆனா நீங்க அதை தலையில் உள்ள மசுறு மாதிரி நினைக்கிறீங்களே டான், நீங்க தலையில் உள்ள மசுறு மாதிரி ரொம்ப அற்பமா நினைக்கிறீங்களே, நபியுடைய காலத்தில் சகோதரர்களே நாம் பெரும் பாவமாக அதை நினைத்தோம் என்று சொல்கிறார்கள். சகோதரர்களே, இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னால் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு கிளிப் ஒன்று வருவது. மிஸ்ரில் ஒருத்தர் இருக்கிறார், ஒரு ஸ்டூடெண்ட், மாஷா அல்லாஹ் நல்ல பல தகவல்களை பேசுவார். அப்போ பலர்கள் தவறாக சொன்ன கருத்துக்களையெல்லாம் எடுத்து போட்டு, இல்லை இது இப்படி இல்லை, இது இப்படி தான் வரணும் அப்படின்னு சொல்லி என்ன, அப்போது ஒரு பேட்டி ஒன்றை போடுறாரு. ஒரு 2-3 லேடிஸ் இருந்து கொண்டு பேசுகிறாங்க. அப்போ ஃபோனில் ஒரு கோல் ஒன்று வருவது. அந்த கோல் அந்த பெண்மணி சொல்கிறாள், எனது கணவர் தீய படங்களை பார்க்கும் பழக்கம் உள்ளவராக இருக்கிறார்.
தீய படங்களை பார்க்கும் பழக்கம் உள்ளவராக இருக்கிறாரு, எப்படி அவரை திருத்துறேன்னு விளங்குதில்லை அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த சபையில் வந்து இஸ்லாமிக்க ஒரு ஸ்காலர் லேடி அவங்களும் மீக்கிறாங்க. அப்போ அவங்க அதுக்கு பதில் செல்றதுக்கு முன்னால் அதில் ஒரு பப்ளிக் அவங்க ஒரு ஆக்டர் என்று சொல்லப்பட்டு அதில் அவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த பொம்பளை பதில் அளிக்கிறதுக்கு முன்னால் அந்த பொம்பளை பாஞ்சி சொல்கிறா, அதில் என்ன பிரச்சனைக்கு, நீனும் சேர்ந்து பாரு அப்படின்றா. அஊது பில்லா. உடனே இவங்க பிளாக் பண்ணாங்க, அந்த Islam படிச்சோன்னு அப்படி சொல்ல வேணும் அப்படின்னு பிளாக் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த துண்டை போட்டுட்டு அவர் பேசுகிறாரு, சொல்கிறாரு, பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு பாவம் இது விபச்சாரம் என்றது Islam த்தில் எவ்வளவு பெரிய ஒரு குற்றம் அது. அதை அம்பலப்படுத்தி அதை படமாக்கி அதை சீடியாக்கி உலகமெல்லாம் பப்ளிக்காக்குற அளவுக்கு ஒரு பெரிய பாவத்தை கவலையோடு அந்த பெண்மணி கேட்கிறா, இவ கணக்கு இல்லாமல் நீயும் சேர்ந்து பாருன்றா. அஊது பில்லா. எந்த அளவு நிலைமை மாறி போச்சு பாருங்க. பாவங்கள் இந்த அளவு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், நீ பார்க்கிறதும் நீ அந்த பாவத்தை செய்யற மாதிரி தான். எந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு குற்றம். குர்ஆனை படிச்சு பாருங்க, தீமைகளை அல்லாஹ் செய்யவானு சொல்றான். ஆனா விபச்சாரத்தை பற்றி பேசும்போது வலா தக்ரபு ஸினா, அதை நெருங்கவும் வேண்டாம் என்று சொல்கிறான். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் மனிதர்கள் தண்டிக்கப்படுவதை பார்த்தார்கள். ரெண்டு மலக்குமார் வந்து என்ன செய்யறாங்க, கனவுல கூட்டிட்டு போறாங்க. கனவுல கூட்டிட்டு போய் சில தீமைகள் செய்தவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். அப்ப அதுல பார்க்கறாங்க, ஒரு இடத்துல ஒரு பெரிய கிடாரத்துல சில ஆண்களும் பெண்களும் போடப்பட்டு கடுமையாக கொதிக்கக்கூடிய தண்ணி அதில் தண்டிக்கப்படுகிறார்கள். அப்போ உடனே கேட்டாங்களா, யார் இவர்கள் இவ்வாறு அநியாயம் அதாவது தண்டிக்கப்படுகிறார்களே? அந்த தண்ணீர் வந்து என்ன செய்யுது, அப்படி கொதிச்சு நுரையாகி அப்படியே மேலே வருவது வாய்க்கிட்ட. அப்போ இவங்களும் அப்படியே மேலே வந்து பாய பார்க்குறாங்களாம், திரும்ப அது வத்திருதான். இப்படியே தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவங்க யாரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் என்ன சொன்னாங்க, இவர்கள் தான் விபச்சாரிகள். இவர்கள் தான் யாரு? விபச்சாரிகள். ஹலாலான மனைவி இருக்கிறாள், ஹலாலான கணவன் இருக்கிறார், இருந்தும் விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் இவர்கள்தான். சகோதரர்கள், எவ்வளவு பயங்கரமான தண்டனை சொல்லப்படுகின்றது. அப்படியான ஒரு சீனரிய சாதாரணமாக ஒரு பெண்மணி அதுவும் சொல்கிறாள் என்றால் யோசிச்சு பாருங்க, பாவம் எந்த அளவுக்கு சர்வ சாதாரணமாகிவிட்டது. எப்பயும் தான் சகோதரர்களே, தீமைகளை பற்றி என்ன சொல்வார்கள், அது பழகி போனால் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு சாதாரணமாகத்தான் ஆகிரும். இப்போ ரோட்டில் வந்து ஒரு பாவத்தை நீங்கள் காணலை, நீங்கள் ஒரு காலத்தில் நாங்கள் காணாத சில பாவங்களை இப்போ பார்க்குறோம். இப்போ கண்டு கண்டு என்ன ஆச்சுன்னு சொன்னால் அது ஒன்றும் இல்லாத மாதிரி ஆயிட்டு, இப்போ கண்டு கண்டு என்ன ஒன்றும் இல்லாத மாதிரி ஆகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே சகோதரர்களே, தீமைகளை பற்றி அனசர்லாங்க அவங்களோட காலத்தில் நபிக்கு பின்னால் சொல்கிறாங்க, சில பாவங்களை நபியுடைய காலத்தில் நாம் எமது அதாவது பெரும் பாவங்களாக நினைத்தோம், அவைகளை இன்று நீங்கள் தலை மயிரை விட அற்பமாக நினைக்கின்றீர்கள். அப்ப எனவே சகோதரர்களே, அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். தீமைகள் மனித வாழ்க்கையை அழிக்கக்கூடியது. எனவே நாம் நபி அவர்கள் கேட்ட துஆக்களில் என்ன செய்கிறாங்க? உள்ளத்தை ஸ்திரப்படுத்துமாறு கேட்கின்றார்கள். காரணம் என்ன? இந்த உள்ளம் மார்க்கத்தில் ஸ்திரமாக இருந்தால்தான் என்ன செய்யும், நாம் சத்தியத்தில் நிலைத்திருப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே சகோதரர்களே, இந்த துஆக்களை எல்லாம் நாம் தெரியாதவர்களாக இருக்கிறோம் என்றால் காரணம் என்ன? நாம் படிக்கல. அப்போ அபூபக்கர் சித்திக் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. முதல் வார்த்தையே என்ன? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கதீரா, யா அல்லாஹ் எனக்கு நான் அதிகமாக அநியாயம் செய்து விட்டேன். வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர மன்னிப்பவன் வேறு யாரும் இல்லை. எனவே ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னி, வர்ஹம்னி, எனக்கு அருள் செய், இன்னக அன்தல் கஃபூர் ரஹீம், நீதான் மன்னிப்பவன், நீதான் அருள் செய்பவன் என்று சொல்லிக் கொடுக்குறாங்க. எனவே சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்யணும். முதல்ல இந்த துஆக்களை நாங்கள் பாடமாக்கணும். பாடமாக்கினால்தான் துஆ செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஏற்கனவே நாம் சொன்னது போல பிள்ளைகளுக்கு சிறு பிராயத்திலேயே இந்த துஆக்களை படித்து கொடுக்கக்கூடிய பக்குவத்தை உருவாக்கிவிட வேண்டும். பாங்கு துஆ தெரியாதாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சொல்லே பாங்கு ஓதுனா துஆ கேட்க தெரியா, பாங்கு துஆ பாடம் இல்லை. எவ்வளோ பாக்கியமான ஒரு துஆ. யார் பாங்குக்கு பிறகு துஆ கேட்பார்களோ, பாங்கு துஆவை ஓதுவார்களோ, நபி அவங்க சொல்கிறாங்க, நாளை கியாமத்து நாளில் என்ற ஷஃபாத் அவங்களுக்கு கிடைக்கும்ன்றாங்க. கியாமத்தினால என்னுடைய ஷஃபாத்து கிடைக்கும். ஒரு வாப்பா மௌத்தா போனால் பிள்ளைகளுக்கு மௌத்தான வாப்பாக்கா வேண்டி துவா கேட்க தெரியா. நபி அவங்க எவ்வளோ அழகான துவா மரணித்தவருக்காக ஓத படித்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த துவாக்கள் ஒன்றுமே பாடம் இல்லை. சகோதரர்களே, எத்தனையோ தியரிஸ் நாம் பாடமாக்கி வச்சிருக்கிறோம், எத்தனையோ ஐடியில் அதில் இதில், ஆனால் சின்ன சின்ன இந்த துவாக்கள் என்ன இல்லை. காரணம் என்ன? இந்த சைடை நாங்கள் கவனம் எடுக்கல. இந்த சைடை என்ன செய்யலை, நாங்கள் கவனம் எடுக்கல. அதனால தான் ஹுத்பால சென்ற வாரமோ அதுக்கு முந்தின வாரமோ இமாம் சொன்னார்கள். என்ன சொல்கிறார்கள்? பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதில் பேரண்ட்ஸ் எவ்வளோ கவனமாக இருக்கிறாங்க, சந்தோஷம். ஆனால் பிள்ளைகள் தொழ வேண்டும் என்பதில் என்ன இல்லை, அந்த கவனம் இல்லை. சகோதரர்களே, படிப்பு தேவைதான். ஆனால் படிப்பு இல்லாட்டி மனுஷன் நரகத்துக்கு போக மாட்டான். அப்படி ஒன்று இல்லை Islam த்தில். படிக்காத பாம்பரண்டு வைங்களே, எனவே நரகவாதி அப்படின்னு இருக்குதா? இல்லை. உலகத்தில் வேண்டுமானால் சில லொஸ்டங்களுக்கு ஏற்படலாம் படிக்காதால. ஆனால் படிக்காதவன் பாவி நரகவாதி என்று மார்க்கத்தில் சொல்லப்படலை. படிப்பறிவே இல்லாமல் கூட சொர்க்கத்துக்கு போயிடலாம். ஆனால் ஃபஜ்ர் தொழாமல் சொர்க்கத்துக்கு போயிடுமா? இல்லை. ஃபஜ்ர் தொழாட்டி என்ன, அவன் நயவஞ்சகன் நபி சொல்லிக்கிறாங்க. நயவஞ்சகனுக்கு அடையாளம் யார் ஃபஜ்ர் தொழுகையில் கவனம் இல்லாமல் இருப்பார்களோ சகோதரர்களே, நாங்களே எங்களுக்கு ஃபத்வா கொடுத்துட வேண்டியதுதான், நான் ஒரு நயவஞ்சகன். ஏன் நபி அவங்க சொன்னாங்க, இந்த உம்மத்தில் உள்ள நயவஞ்சகர்களுக்குத்தான் ஃபஜ்ர் பாரமாக இருக்கும். அப்ப எனவே அல்லாஹ் தாலா ஈமானையும் நிஃபாக்கையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு வழியாக என்ன செஞ்சிருக்கிறான், ஃபஜ்ர் தொழுகையை வைத்திருக்கிறான். சகோதரர்களே, ஃபஜ்ருக்கு பிள்ளைகளை எழுப்பாற்றுறது இல்லை. ஆனால் 6 மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தண்ணியை ஊற்றியாவது அடித்து உதச்சி எப்படியாவது என்ன முதல் பாடத்துக்கு அவர் என்ன செய்யணும், ஆஜராகிறோனும். நல்ல சந்தோஷம்.
அட அதை போல அதை விட பன்மடங்கு பாக்கியத்துக்குரியது ஃபஜ்ர் தொழுகை. அப்போ இதில் கவனம் எடுக்கிறது இல்லையா? எனவே சகோதரர்களே, பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே இந்த பயிற்சியை நாம் கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் வளர்ந்த ஆளான பிறகு உங்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள். எனவே அல்லாஹ் தாலா நாம் எதை கேட்டோமோ அதை கொண்டு பயன்பெற்ற மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக.